இந்த ஐபிஎல்ல ஒரே ஓவர்ல 2 பவுன்சர் போடலாம் அப்படின்ற ரூலை கொண்டு வந்தாதான் கொண்டு வந்தாங்க. இதுல இருந்து இந்த பவுலர்ஸ் பண்ற அலப்பறை தாங்க முடியலப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து CSK vs RCB match வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஐபிஎல்ல புது ரூல் என்ன வந்து கொண்டு வந்திருந்தாங்கன்னா, ஒரு ஓவர்ல 2 பவுன்சர் வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற ரூலை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஓவர்ல ஒரே ஒரு பவுன்சர் மட்டும் தான் வந்து போட முடியும். இந்த ஒரு ரூலை வந்து எப்படியாவது பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி நேற்று நிறைய பவுலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான பவுன்சரை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஃபர்ஸ்ட் CSK தான் வந்து பவுலிங் வந்து பண்ணாங்க. அவங்களும் இந்த மாதிரி நிறைய பவுன்சர்ஸை போட்டு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா அது ஒரு கட்டத்துல செட் ஆகல அப்படின்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்து நார்மலா பவுலிங் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து எப்பா பவுன்சர் போட்டா செட் ஆகல, கொஞ்சம் நம்மளுக்கு தகுந்தாப்புலதான் வந்து பவுலிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. இதனால நேற்று ஆர்சிபியை CSK வந்து 173 ரன்னுக்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே ஆர்சிபியும் பவுலிங் பண்ணும்போது என்ன வந்து பண்ணிட்டாங்கன்னா, அதான் ஒரு ஓவர்ல 2 பவுன்சர் போடலாம்ல, நம்ம பாட்டுக்கு எல்லா பாலையும் பவுன்சராகவே போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி பவுலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான பவுன்சரை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பவுன்சர் பாலை போட்டு தான் டேரி மிச்சலை கூட வந்து தூக்குனாங்க. இந்த மாதிரி விக்கெட் எடுத்தவொடனே சரிப்பா பவுன்சர் போட்டா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, இதையே வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அப்படியே பவுன்சரா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதை ஒரு கட்டத்துல பார்த்த சிவம் துபேவும் ஜடேஜாவும் என்ன வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, எப்பா இவங்க எல்லாமே பவுன்சரா போட தான் வந்து ட்ரை பண்றாங்க, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து விளையாடணும், நம்ம பாட்டுக்கு அவசரப்பட்டு விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல செட் ஆகி அவங்களும் ஒரு நல்ல ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல நேற்று என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, ஆர்சிபி வந்து இந்த மாதிரி பவுன்சர்ஸ் பாலை போட்டு ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு இதனாலேயே மேட்சை வந்து தோக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிடுச்சு. அவங்களும் CSK மாதிரி கொஞ்சம் சுதாரிச்சு பவுன்சர் பால் போட்டா செட் ஆக மாட்டேங்குது, நம்ம கொஞ்சம் பவுலிங் ஸ்டைல வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து ஆர்சிபி வந்து வின் பண்ணிருப்பாங்க. இதனாலதான் அவங்க தோக்க வேண்டிய நிலைமை வந்து ஆயிடுச்சு. இந்த பவுன்சர்ஸ் பால்ஸ் எல்லாம் பொதுவா எங்க ஒத்து வரும்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி பிச்சர்ஸ்ல தாங்க ஒத்து வரும். ஏன்னா அங்கதான் பவுன்சர்ஸ் பால் வந்து போடும்போது ரொம்ப ஃபாஸ்டா வந்து வரும், அதை அடிக்கிறதுக்கு பேட்ஸ்மேன்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னதான் நம்ம ஃபாஸ்டா வந்து பவுன்சர்ஸ் பாலை போட்டாலும் அது பிச்சாகி ஸ்லோவா தான் வந்து வரும். இதனால ஒரு சில பேட்ஸ்மேன்ஸ் வந்து நம்ம இந்தியால வந்து பவுன்சர்ஸ் பால்ஸை லட்டு மாதிரி விளையாண்டுட்டு போயிடுவாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு ரோஹித் சர்மாவே சொல்லலாம். அவர்லாம் வந்து நம்ம இந்தியால பவுன்சர்ஸ் பால்ஸை ரொம்ப அழகா ஃபேஸ் பண்ணி சிக்ஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அதனால இந்த ஐபிஎல்ல கொண்டு வந்திருக்க புது ரூலை வந்து தேவையான இடத்துல மட்டும் யூஸ் பண்ணா பரவாயில்ல, அதை விட்டுட்டு ஒரு சில பவுலர்ஸ் எப்பா அதுதான் ஒரு ஓவருக்கு 2 பவுன்சர் போடலாம்ல, நம்ம பயம் இல்லாம பவுன்சரை போட ட்ரை பண்ணலாம், எல்லா பாலும் அப்படியே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்றனால அதுவே அவங்களுக்கு வந்து வினைய அமைஞ்சிருது. அதனால பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரூல் இருக்கே அப்படின்றதுக்காண்டி பயன்படுத்தாம தேவையான இடத்துல மட்டும் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். இல்லைன்னா ஆர்சிபி எப்படி வந்து கஷ்டப்பட்டாங்களோ அது மாதிரிதான் மற்ற மற்ற டீமும் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்து வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.